அனைத்து விதமான மங்கலங்களையும் தரக்கூடிய விரதம் காரடையான் நோன்பு. தங்கள் கணவரின் ஆயுள் நீடிக்க, தங்களின் திருமண வாழ்க்கை சிறப்பாக அமைய, வீட்டில் சுபிட்சம் ஏற்பட, இழந்தவை அனைத்தையும் பெறுவதற்காக திருமணமான பெண்கள் கடைபிடிக்கும் அற்புதமான விரதம். மாசி மாதத்தில் வரக்கூடிய மிக முக்கியமான விரத நாட்களில் ஒன்று காரடையான் நோன்பு. திருமணமான பெண்கள் தங்களின் தாலி பாக்கியம் நிலைக்க, தங்களின் கணவர் நீண்ட ஆயுளுடன் இருக்க வேண்டும், குடும்பத்தில் செல்வம் பெருக வேண்டும் என வேண்டிக் கொண்டு பெண்கள் விரதம் இருக்கும் நாளாகும். இதை சாவித்திரி நோன்பு விரதம் என்றும் சொல்லுவார்கள். சத்தியவான் சாவித்திரி கதை அனைவருக்கும் தெரியும். யம தர்மராஜனிடம் இருந்து தன்னுடைய கணவரை மீட்டு வரும் அளவிற்கு சாவித்திரிக்கு ஆற்றலை அளித்தது இந்த விரதமாகும். காட்டில் இருக்கும்போது தன்னுடைய கணவரின் நீண்ட ஆயுளுக்காக அன்னை பராசக்தியிடம் வேண்டி சாவித்திரி இருந்த நோன்பே காரடையான் நோன்பு. அதனாலேயே இது சாவித்திரி விரத நோன்பு எனவும் குறிப்பிடப்படுகிறது. விரதம் இருந்த நாட்களில் சாவித்திரி காட்டில் கிடைத்த பொருட்களை வைத்து கார அடை செய்து அம்பிகைக்கு நைவேத்தியமாக படைத்து வழிபட்டாள். இதனாலேயே இன்றும் காரடை படைத்து வழிபடும் வழக்கம் உள்ளது. இந்த ஆண்டு வருகிற மார்ச் பதினான்காம் தேதி வெள்ளிக்கிழமை காரடையான் நோன்பு கடைபிடிக்கப்பட உள்ளது. இந்த நாளில் திருமணமான பெண்கள் தங்களின் நீண்ட ஆயுளுக்காக வேண்டிக் கொண்டு தாலிச்சரடு மாற்றிக் கொள்வார்கள். திருமணமாகாத பெண்கள் நல்ல வாழ்க்கை துணை அமைய வேண்டும் எனவும், மனதிற்கு பிடித்தவரே கணவராக அமைய வேண்டும் எனவும் கைகளில் மஞ்சள் நிற கயிறு கட்டி வேண்டிக் கொண்டு விரதம் இருப்பார்கள். எப்படி விரதம் இருக்க வேண்டுமென்றால், அன்னை கௌரியை மனதார நினைத்து வழிபட்டு காரடை மற்றும் இனிப்பு இனிப்பு அடை நைவேத்தியமாக படைக்க வேண்டும். தாலி சரடில் இரண்டு பூக்களைக் கட்டி அம்பிகையின் பாதத்தில் வைத்து பூஜை செய்தபின் கட்டிக்கொள்ளலாம். விரதம் இருக்கும் பெண்கள் அம்பிகைக்கு படைத்த கார அடையை சாப்பிட்டு மாலையில் விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். கணவர் வீட்டில் இருந்தால் அவரது கைகளால் தாலி சரடினை கட்டிக்கொள்ளலாம். அல்லது மூத்த சுமங்கலிகள் கைகளால் தாலி சரடு மாற்றியும் விரதம் இருக்கலாம்.